கன்னி ராசி குணங்கள். அரசியல் சின்னம் கன்னி. அடையாளம் பூமி. ஆளும் கிரகம் புதன். நிகழ்த்தும் பண்பு தெளிவு மற்றும் கட்டுப்பாடு. கனிநீரின் குணாதிசயங்கள் சுறுசுறுப்பும் திட்டமிடலின் உச்சம். கன்னி ராசிக்காரர்கள் சிறந்த திட்டமிடுபவர்களாகவும் ஒழுங்குமுறையை கடைபிடிப்பவர்களாகவும் உள்ளனர். அவர்கள் சின்ன விஷயங்களுக்கும் அதிக கவனம் செலுத்துவார்கள். அருமையான சிந்தனையாளர்கள். புதன் கிரகத்தின் ஆளுமை காரணமாக கன்னி ராசிக்காரர்கள் பிரச்சினைகளை தீர்க்கும் திறமையில் முன்சிறந்தவர்கள். அவர்கள் தகவல்களை ஆராய்ந்து தெளிவாக முடிவெடுப்பார்கள். அழகின் ஆர்வலர். இவர்கள் எதிலும் அழகும் சுத்தமும் காண விரும்புவார்கள். அவர்களின் வாழ்க்கை முறையும் சுற்றுப்புறமும் மிகவும் சரியானதாக இருக்கும். அபிவிருத்தியை விரும்புவோர். தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வதிலும் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதிலும் அதிக ஆர்வமுள்ளவர்கள். பொறுப்புடன் செயல்படும் தன்மை. கன்னி ராசிக்காரர்கள் எதையும் பொறுப்புடன் செய்ய முன்வருவார்கள். எந்த சூழ்நிலையிலும் கடமை உணர்ச்சியுடன் செயல்படுவார்கள். அருகில் நிற்பவர்கள். அவர்கள் நெருங்கிய உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு ஒரு உறுதியான ஆதரவாக இருப்பார்கள். மற்றவர்களின் நலனில் கவனம் செலுத்துவார்கள். ஆரோக்கியத்தில் சுறுசுறுப்பு. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க மிகவும் அவதானமாக இருப்பார்கள். தகுந்த உணவு, உடற்பயிற்சி போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவார்கள். வலிமைகள். சூழ்நிலை புரிந்து செயல்படும் ஆற்றல். ஒழுங்குமுறை மற்றும் சுய ஒழுக்கம். தொழில்முறை திறமைகள். பழுதுகள். பெர்ஃபெக்டியோனிம் ஐ அதிகமாக எதிர்பார்க்கும் பழக்கம். ஒவ்வொரு விஷயத்திலும் சின்ன சின்ன குறைகளை தேடுவது. உளரீதியாக சோர்வடையக்கூடிய சாத்தியம். கன்னி ராசிக்காரர்கள் பொறுப்புள்ள, ஆதரவான, திறமையானவர்களாக உள்ளனர். அவர்கள் வாழ்க்கையை சுறுசுறுப்பாகவும் அழகாகவும் வாழ விரும்புவார்கள்.